ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஆதித்யாஜ சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமஹ. ஓம் நவக்கிரகேபியோ நமஹ. ஓம் வாக்தேவியை நமஹ. ஓம் சமஸ்த தேவதாபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நான் தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பு. இது என்ன மாத ராசி பலன்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். மாத ராசி பலன்கள் அப்படின்னா இந்த கிரகங்கள் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். இந்த உலகம் இயங்குவது இந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டு தான் உலகமே இயங்கும். ஒம்பது கோள்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இவாளை வைத்துத்தான் இந்த உலகத்துக்கு தலைவிதியே. அன்றாட என்ன நடக்கும், அடுத்த வருஷம் என்ன நடக்கும், எல்லாத்தையும் நிர்ணயிக்கிறது. நல்லதும் சரி கெட்டதும் சரி இந்த உலகத்தை இயக்கக்கூடியது இந்த ஒம்பது கிரகங்கள். இந்த ஒம்பது கிரகங்களும் நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பனிரெண்டு ராசிகள். அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ஹம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி பன்னெண்டு ராசி. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, நமக்கெல்லாம் வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நாம் பிறந்ததிலிருந்து வாழ்நாள் முழுவதும் வீட்டிலே யாரையும் தங்கி இருக்குமா? இருக்கிறது இல்லை. பல வேலைகளாக பல காரியங்களாக வாழ்நாள் முழுவதும் அங்கேயும் இங்கேயும் ஓடுனா தானே திரை. அதாவது பிறவி பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவனடி சேராதார் திருமூலர் சொல்லுவார். பிறவிங்கிறது பெருங்கடல், அது நீந்தினா தான் இறைவன்கிட்ட போக முடியும். நீந்தாமல் கரையோ நின்றுட்டே இருந்தால் போக முடியாது. அந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையில் ஓடி ஆடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு சம்பாரித்து சேர்த்தி பையன் புள்ள வீடு மனை வாகனம் வசதி இதுக்குத்தான் எதை நோக்கி ஓடுகிறோம் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் ஓடிட்டே இருக்கும். அப்படி ஓடக்கூடிய காலகட்டத்தில் இந்த கிரகங்களை வைத்துத்தான் நம்மளுடைய நகர்வுகள் அப்படிங்கிறது அன்றாட நகர்வுகள் நகருது.
அதில் பார்த்தோம்னால் இந்த கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய நேரங்கள், கால அளவுகள் அப்படிங்கிறது உண்டு. நாமளே ஒரு இடத்துல இருக்கிறது இல்லை, பல இடங்களுக்கு போகும்போது உலகத்தையே கட்டி காக்கக்கூடிய கிரகம் ஒரே ராசியில் தங்காது. ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயின்னு வந்துட்டு தான் இருக்கும். அப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கும் பொழுது அது ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு எவ்வளவு கால அவகாசங்கள் பிடிக்கும் அப்படிங்கிறது உண்டு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனி கால அவகாசங்கள் உண்டு. அதில் முக்கியமாக ஒரு நாலு கிரகங்கள் நம்ம மாத ராசி பலனுக்குள்ளே இன்க்ளூடிங் பண்ண வேண்டியதில்லை. யார் இந்த நாலு கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா தான் பயிற்சி, ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா தான் பயிற்சி, குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி. இவங்க நாலு பேர் இந்த மாச ராசிக்குள்ளே அதிகமாக வரமாட்டாங்க. ஏன்னா வருஷக்கணக்கில் பயிற்சியாக இருந்தாலும் அதே கட்டத்தில் அதே ராசியில் தான் உட்காந்துருப்பாங்க. அதை நம்ம எடுத்துக்க வேண்டியது இல்லை. இருந்தாலும் மற்ற ஐந்து கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கணும். சூரிய பகவான் ஒரு மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி, சந்திர பகவான் ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா பயிற்சி, செவ்வாய் புதன் சுக்கிரன் ஒன்றரை மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி. அப்போது இந்த கிரகங்கள் மாறி மாறி நஞ்சும் எந்த மாதம் எந்த இந்த பாஞ்சா நாள் பயிற்சி ஆகலாம், பத்து நாளில் பயிற்சி ஆகலாம், அடுத்த மாதத்தில் பத்து நாள் ஒன்று பயிற்சி ஆகலாம். இந்த அணி இந்த ஐந்து கிரகங்களும் இந்த மாதத்துக்குள்ள ஏதாவது பயிற்சியாகி நமது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நன்மை தீமைகளை செய்யக்கூடியதா செய்ய இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொத்தாம் பொதுவாக ஜென்ரலாக கோச்சார ரீதியாக பார்க்குறோம். அக்யூரேட்டாக இதை விட தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா தெல்ல தெளிவாக இந்த மாதம் நமக்கு இப்படித்தான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவரவர்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். அதை வச்சு தான் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் முழுமையாக என்னால் சொல்ல முடியும். இது பொது பலன். கோச்சார பலன்கிறது எல்லா யூடியூப் சேனலும் சரி, யார் இது சொன்னாலும் சரி, பொதுவான பலன்களை தான் சொல்ல முடியும். இந்த பொதுவான பலன்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவச வருஷம் மங்களகரமான கார்த்திகை மாதத்தினுடைய ராசி பலாபலன்களை மேஷராசி முதல் மீனராசி வரை இருக்கக்கூடிய பன்னெண்டு ராசிக்கு முன்னான பலாபலன்களை விரிவாக பார்க்கலாம் வாங்க. அன்பார்ந்த எங்களுடைய அஸ்வதி பரணி கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு மங்களகரமான விஸ்வாவச வருஷம் கார்த்திகை மாதம் இந்த மாதம் எப்படி இருக்குது, ஏதாவது கிரகங்கள் பயிற்சியாக இருக்கா, மா மாறி இருக்கா, நன்மை தீமைகள் ஏதாவது நடக்குதா அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்குறோம். பொதுவாக மேஷராசின்னு எடுத்துட்டால் உங்கள் ராசிக்கும் சரி இந்த மாதத்துக்கு என்ன பேர் அப்படின்னா சம்ஸ்கிருதத்தில் விருச்சிக மாதம்னு பேர் கார்த்திகை மாதத்துக்கு. உங்கள் ராசிக்கும் சரி இந்த விருச்சிக ராசிக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரே தலைவர் தான், செவ்வாய் பகவான். இப்போ விருச்சிக விருச்சிக மாதங்கிறது கார்த்திகை மாதம். அந்த கார்த்திகை மாதத்திற்கு அதிபதியும் மேஷ மாதம்னு சொல்லக்கூடிய சித்திரை மாதத்திற்கு அதிபதியும் செவ்வாய் தான். இப்போ மேஷராசியான உங்களுக்கு உங்களுடைய தலைவருடைய மாதமே இப்போ நடக்குது. அப்போது தொட்டது துளங்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும், கடைசி நேரம் கைவிட்டு போகும்னு நினைக்கக்கூடிய காரியம் திடீர்னு நீங்கள் எதிர்பார்க்காமல் நடந்தேறும்.
பல நாட்களாக ஒரு திட்டம் தீட்டின்னு இருப்பாங்க இந்த மேஷராசிக்காரர்கள். இப்போ ஒரு பத்து வருஷமாக ஒரு திட்டத்தை தீட்டின்னு இருப்பாங்க. மனசுக்குள்ள ஒரு கரு, எப்படி இதை சாதிச்சே தீரணும், செஞ்சே தீரணும், அங்கே வாங்கி இங்கே வாங்கி இதில் போட்டு அதில் போட்டு எடுத்து எப்படியாவது இதை பண்ணிடலாம், எப்படியாவது சமாளிச்சிடலாம். ஆனால் நம்ம இருக்கிறதுக்குள்ளே நம்மளால் என்ன சொல்லுவாங்க, நம்ம இதாக இருக்கும் பொழுதே, பலசாலியாக இருக்கும்போதே, நம்மளால் எலிஜிபிளாக இருக்கும்போதே இதை சாதிச்சிடலாம், பண்ணிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு காரியங்கள் கடைசி நேரம் கடைசி தருவாயில் தட்டி போகக்கூடிய ஒரு நேரங்கள் இருந்தாலும் இந்த மேஷ மாசத்திற்கு விருச்சிக மாசாதிபதி மேஷ ராசியாதிபதி செவ்வாய் வருவதனால மிகச்சிறப்பாக கடைசி நேரத்தில் அந்த காரியத்தில் சாதித்து காமிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரியே பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நல்லா தெரிஞ்சுக்கணும். பூமி சம்பந்தமாக ஏதாவது வழக்குகள் நிலுவையில் இருக்குது, கோர்ட் கேஸில் இருக்குது, அல்லது பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு, ஒரு சாரார் ஒத்துண்டாங்க ஒரு சாரார் ஒத்துக்கலை, இந்த மாதிரி பூமி சம்பந்தமாக பல விதமான அலக்கழிச்சல்கள், பல தொல்லைகள், ரொம்ப வருஷமாக அலையிறோம்னு முடிவுக்கு வர மாட்டேங்குது அப்படின்னா பூமி சம்பந்தமாக பல பிரச்சனைகள் இருக்குது. அது எல்லாமே தங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் நடக்கும். புதிதாக பூமி வாங்கலாம், விவசாய நிலங்கள் வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூமி சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், விவசாயிகளுக்கு பெரும் நன்மை ஏற்படும். தோட்டங்கள் அமைத்தல், தோட்ட பராமரிப்பு, தோட்டக்கலைத்துறை, விவசாயத்துறை, இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட், பூமி மனை வரையறைப்படுத்துதல், இந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள், டிடிசிபின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அலுவலகத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், வருவாய்த்துறையினர், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், அதே மாதிரி புரோக்கேஜ் பண்ணக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள், குறிப்பாக சொல்லணும்னா ஃபுட் டிபார்ட்மெண்ட், ஃபுட் கார்பரேஷன், உணவு சம்பந்தமான தொழில், உணவு தயாரித்தல், பதப்படுத்தல், வியாபாரம் பண்ணுதல், டீ ஷாப், பேக்கரி, தின்பண்டங்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், இவர்களுக்கு நன்மை. சுகாதாரத்துறை, மருத்துவத்துறை, மருத்துவ சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், மருந்து மாத்திரை தயாரிக்கக்கூடிய கம்பெனிகள், ஆயுர்வேதா, சித்தா, யுனானி, இந்த மாதிரி வைத்தியங்கள் பண்ணக்கூடியவர்கள், மருத்துவமனை நிர்வாகம், மருத்துவமனை வைத்து நடத்தக்கூடியவர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் மட்டுமல்லாமல் மருத்துவ கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த மா இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்து. அதே மாதிரியே காவல்துறையில் பணியாற்றக்கூடிய என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் மிகச்சிறப்பானதொரு யோகம். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வுகள் கிடைக்கும், பாராட்டுகள் உண்டாகும், புதிய பொறுப்புகள் தானாக தேடி வரும்.
உங்களால் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை பண்ணி காமிச்சு மேலதிகாரிகள்கிட்ட பாராட்டுக்கள் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. உத்தியோகத்தில் ஒரு புதிய ஒரு முயற்சி, புதிய தெளிவு, புதிய பயணம், புதிய பாதை, இதெல்லாம் ஏற்படுத்தி காமிப்பீங்க. நீங்கள் தான் நிரூபித்து காமிப்பீங்க. நீங்கள் நீங்கள் தான் உங்களுக்கு இயல்பு நிகர் யாரும் இல்லை. மேஷராசிக்காரங்களுக்கு இந்தந்த தொழில் பண்ண நான் சொல்கிற தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச் சிறப்பானது யோகத்தை தரக்கூடிய அளவில் தான் கிரகங்கள் இந்த மாதத்தில் இருக்குது. திடீர் வெளியூர் பிரயாணத்தின் மூலம் நன்மைகள் உண்டாகும். பலவிதமான உடல் உபாதைகள், நோய்கள், மருத்துவ செலவுகள் விலகும். கடன் தொல்லைகள் விலகக்கூடிய அமைப்பாகத்தான் இந்த மாதம் தெரிகின்றது. மேஷராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் பொதுவான பலன்களில் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்கி மேலும் தங்களுடைய சொந்த ஜாதகத்தையும் ஒருமுறை பார்த்து இந்த மாத பலாபலன்களை முழுமையாக தெரிந்து கொண்டு வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.